Good morning friends, welcome to Vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSC Group 2 ஓட ஃபைனல் ரிசல்ட் வந்து நமக்கு விட்டுருக்காங்க. நான் ஓட்டிக்கான ரேங்க் லிஸ்ட் வந்து விட்டுருக்காங்க. ஓகேங்களா? அதை பற்றின ஒரு பேசிக் டீட்டெயில்ஸ் தான். ஓகேங்களா? மோஸ்ட்லி எல்லாருமே வந்து ரிசல்ட் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? என்ன ரேங்க்கில் வரீங்க, ஓவரால் ரேங்க் என்ன, கம்யூனல் ரேங்க் என்ன, ஓகேங்களா? லிஸ்ட்டு 1ல் என்ன என்ன வருது, லிஸ்ட்டு 2ல் என்ன வருதுன்ற மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? இப்போ இதில் ஓவராலாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, நிறைய பேருக்கு எதிர்பார்த்துருந்தாங்க தெரியுமா, அவங்களுக்குலாம் வரலை. ஓகேங்களா? அது வந்து அவங்களோட தப்புன்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? பேப்பர் எவாலுவேஷன் ப்ராப்பராக நடக்கலன்றது தான் இங்கே வந்து தெளிவாக தெரியுது. ஓகேங்களா? ஏன்னா அவங்களோட கண்டென்ட்டும் சரி, ப்ரெசன்டேஷன் வைஸும் சரி, அபோவ் ஆவரேஜாக தான் இருக்கும். பட் வந்து அவங்களோட மார்க்கை பார்த்தீங்கன்னா நமக்கு அரௌண்ட் 130 to 140 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஓகேங்களா? மோஸ்ட் ஆஃப் the ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நிறைய பேருக்கு அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஓகேங்களா? பட் அவங்களோட கிளியர் பண்ணி நிறைய பேர் இருக்காங்க தெரியுமா, ஒரு 150 ப்ளஸ் அந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம ரேங்க் கிடைக்கக்கூடிய ரேங்க் லிஸ்ட்டில் இருக்காங்க தெரியுமா. அவங்களோட பேப்பர்ஸுமே நம்ம பார்த்துருக்கோம் கிளாஸஸ் டெஸ்ட்டில் மற்ற எல்லாத்துலேயுமே. ஓகேங்களா? அவங்க இவங்களை விடவே கிளாஸ் டெஸ்ட்டில் ஒரு 20 மார்க் கிட்ட கம்மியாக தான் வாங்குவாங்க. பட் அவங்களுக்கு வந்து சில பேருக்கு, எல்லாருக்கும் சொல்ல, சில பேருக்கு வந்து ஒரு நல்ல மார்க் வந்திருக்கு, சில பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணவங்களுக்கு மார்க் குறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? இதில் எங்கே என்னென்னா, பேப்பரை படித்து பார்த்து கரெக்ஷன் பண்ணாங்களா, இல்லை அப்படியே கரெக்ஷன் பண்ணாங்க, அப்படியே குத்துமதிப்பாக மார்க் போட்டு போனாங்களான்ற மாதிரி டவுட் தான் நமக்கு வருது. ஓகேங்களா? இது காலங்காலமாக tnpsc பண்ணுற ஒரு மிகப்பெரிய இதுதான். அதுவும் இந்த முறை வந்து ரொம்ப பேப்பர் எவாலுவேஷனில் ரொம்ப ப்ராப்ளம் நடந்திருக்குமோன்ற டவுட் வந்து இது நமக்கு உருவாக்குது. ஓகேங்களா? சரி, ஓகே, அதை பற்றி இருக்கட்டும். ஃபர்தராக நம்ம பேப்பர் ஆர்டிஐ வாங்கி பார்த்துடலாம். ஓகேங்களா? இல்லை எக்ஸாம் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்ச உடனே நம்ம ஆர்டிஐயில் பேப்பர் வாங்கி பார்க்கலாம். அதுக்கான டைம் வரப்போ நாங்களே வந்து அந்த மாடல், ஆர்டிஐயோட மாடல் எப்படி இருக்குது, என்ன மாதிரி அந்த பிடிஎஃப் ஃபார்ம் லெட்டர் ஃபார்மெட் அனுப்பிச்சிடும், எத்தனை ஸ்டாம்ப் 10 ரூபாய்க்கு வாங்கி ஓட்டணும், அதுக்கப்புறம் என்னென்ன ப்ரொசீஜர் இருக்கோ எல்லாமே நம்ம அப்டேட் பண்ணுறோம். நம்ம பேப்பர் வாங்கி பார்ப்போம், நம்ம என்னென்னு பண்ணலாம். ஓகேங்களா? இப்போதைக்கு நம்மளால் எதுவும் சேஞ்ச் பண்ண முடியாது. நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணி நீங்கள் இன்னும் வருத்தப்பட்டு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஓகேங்களா? ஒன்று நமக்கு ஒன்று கெட்டதில் ஒரு நல்லது என்னென்னா, நமக்கு அடுத்து உடனே எக்ஸாம்ஸ் இருக்குது. ஓகேங்களா? Group 1, Group 2, Group 4 நமக்கு எக்ஸாம் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து உங்களோட ப்ரிப்பரேஷனை அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நீங்கள் ரொம்ப இது பண்ணிகிட்டு இருக்காதிங்க, ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காதிங்க. ஒரு என்ன இருந்தாலும் என்ன சொல்கிறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும், பட் உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். பட் வந்து நமக்கு வேறு வழியில் இதுதான் ரிசல்ட்டுன்னு சொல்லிட்டு நம்ம மூவ் ஆன் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? ஆனால் பட் என்ன என்ன கரெக்ஷன், என்ன மிஸ்டேக்ஸ்ன்றது அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? நம்ம சைடு மிஸ்டேக்கா இல்லை பேப்பர் எவாலுவேஷனில் மிஸ்டேக்கா என்னன்ற பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அண்டு மார்க்கை பொறுத்தவரையிலும் யாருக்கெல்லாம் வந்து 150 ப்ளஸ் வந்திருக்கோ, எல்லா கம்யூனிட்டியும் சொல்கிறேன், 150 ப்ளஸ் வந்தவங்களுக்கு எல்லாருமே சேஃபான ஜோனில் இருக்க மாதிரி தான். ஓகேங்களா? நம்ம எக்ஸாம் ப்ராசஸ்க்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம், ஒரு 60% ஆஃப் மார்க்ஸ் எடுத்துகிட்டா உங்களுக்கு போஸ்டிங் கன்ஃபார்ம்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அந்த மாதிரி தான் நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் அனுப்பிச்சிருந்தீங்க. ஓகேங்களா?
ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ணுறோம். சப்போஸ் ரிப்ளை லேட்டாக வந்துச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம கிளியர் பண்ண ஸ்டூடெண்ட்ஸோட கிளியர் பண்ணாத ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் இப்போதைக்கு நம்மளோட சப்போர்ட் தேவை. ஓகேங்களா? ஏன்னா மாரல ரொம்ப மனசு உடஞ்சி போயிருப்பாங்க. ஓகேங்க, அவங்களுக்காக தான். ஓகே, கிளியர் பண்ண எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். கிளியர் பண்ணாத ஜஸ்ட் ஒரு மார்க் 2 மார்க்கில் மிஸ் பண்ணவங்களுக்கு எல்லாருமே வந்து நீங்கள் ரொம்ப ஓவராக ரொம்ப ஃபீல் பண்ணிக்காதீங்க. நமக்கு அடுத்தடுத்து எக்ஸாம்ஸ் இருக்குது. இதில் என்ன மிஸ்டேக்ஸ் பண்ணோம் என்னன்றதை பார்த்துட்டு நம்ம சரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒரு ஒரு கம்யூனிட்டி வைஸ் கட் ஆஃப் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இதில் உங்களோட தப்பு மட்டும்னு சொல்லிட்டு நீங்களே ஒழுங்காக படிக்கல அந்த மாதிரி சொல்லிட்டு ப்ளேம் பண்ணிக்காதீங்க. ஓகேங்களா? ஏன்னா கண் கூட பார்த்து கிளாஸ் டெஸ்ட்டில் டாப் 10ல் வரவங்களுக்கு எல்லாமே வந்து அரௌண்ட் 135 அந்த 130 to 145 மார்க்கை வந்து 140 மார்க்கை வந்து அவங்க ஒரு ஃபிக்ஸட் ஸ்டாண்டர்டாக எடுத்துக்கிட்டாங்க போல். ஓகேங்களா? அப்படியே குத்து மதிப்பாக ஒரு மார்க் போட்டு அந்த ரேஞ்சில் வந்து முடிச்சிருக்காங்க. அதுங்க பாருங்கள், 130, 143, 130 அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து நிறைய இது போட்டு வச்சுருக்காங்க. சரி, ஓகே, அதை பற்றி நம்ம பின்னாடி பேசலாம். ஓகேங்களா? இப்போதைக்கு வந்து நீங்கள் ரொம்ப உங்களை ஹர்ட் பண்ணிக்கிறது, உங்களை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறது ஒன்றும் ஒரு யூஸுமே கிடையாது. நமக்கு அடுத்த எக்ஸாம்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இது எல்லாத்தையும் சைடில் வச்சுட்டு அந்த எல்லாமே இந்த இது எல்லாமே பாசிட்டிவ் இதுவாக எனர்ஜியாக மாற்றிட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. ஓகேங்களா? படிக்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் தான் இருக்கும். tnpsc விட்டு போயிடலாம், எஸ்எஸ்சி அது போல் எக்ஸாம்ஸ்க்கு போயிடலான்னு மனசு தோணும். ஓகேங்களா? நீங்கள் எஸ்எஸ்சி அது போல் எக்ஸாம்ஸ்க்கு படிக்க வேணாம்னு சொல்லலை, பட் இதோட ப்ரிப்பரேஷனை விட்டுறாதீங்க. ஓகேங்களா? ஏன்னா இதில் வந்து நீங்கள் இப்போ ஒரு பாதி முக்கால்வாசி கிணற தாண்டிட்டீங்க, ஜஸ்ட்டில் தான் உங்களுக்கு போயிருக்கு. ஓகேங்களா? நமக்கு உடனே அடுத்து நமக்கு எக்ஸாம்ஸ் இருக்கிறதால நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து அப்கமிங் எக்ஸாம்ஸில் குரூப் 1 குரூப் 2 இது போல் எக்ஸாம்ஸில் கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து என்னென்னா உங்களோட இதுக்காக சொல்லலை, உங்களை மனசை இது பண்ணுறதுக்காக மட்டும் சொல்லலை. ஓகேங்களா? ஆல்ரெடி கிளியர் பண்ண எல்லாருமே நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த வருஷம் நமக்கு குரூப் விக்னேஸ்வர் வந்து குரூப் 1 குரூப் 2 ரெண்டுத்துமே கிளியர் பண்ணியிருக்காருல. அவர் போன வருஷம் இந்த மாதிரி தான், போன அட்டம்ப்டில் இந்த மாதிரி தான் விட்டுருந்தார். ஓகேங்களா? அது மாதிரி இப்போ ஜஸ்ட்டில் விடுறீங்கன்னா அடுத்து வரப்போகிற எக்ஸாம்ஸில் 2-3 எக்ஸாம்ஸில் தொடர்ந்து நீங்கள் கிளியர் பண்ணி நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? Most of the candidates clear பண்ணுற கேண்டிடேட்ஸ் இந்த மாதிரி தான் ஜஸ்ட்டில் அரை மார்க் ஒரு மார்க்லலாம் மிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அடுத்த வருஷம் வரக்கூடிய நோட்டிஃபிகேஷனில் எல்லாமே லைனாக கிளியர் பண்ணுவாங்க. அதுதான் அவங்க கடைசியில் சொல்லுவாங்க, நான் இந்த கடைசியில் ஃபைனலாக நான் படிக்கிறப்போ என் கையில் 5 ஆர்டர் இருந்துச்சு, 6 ஆர்டர் இருந்துச்சு, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இருந்துச்சுன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு என்ன ரீசன்ஸ்னால் அதுக்கப்புறம் அவங்களோட போடுற எஃபெக்ட் அவங்க என்னென்ன தப்பு பண்ணியிருக்கோன்றதை பார்த்து கரெக்ட் பண்ணி அதை கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணுறது தான் அதோட ஸ்ட்ராட்டஜி. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து இதுதான் சொல்லணும்னு நினச்சேன். ஓகேங்களா? பாஸ் ஆனவங்களுக்கு நம்மளோட வாழ்த்துக்கள். ஃபெயில் ஆனவங்களுக்கு நீங்கள் ஒன்றும் பெருசாக ஒன்றும் வருத்தப்பட தேவையில்ல. ஓகேங்களா? எத்தனை லட்சம் பேர் எழுதுனாங்க, நீங்கள் எதுக்குள்ளே வந்து இருக்கீங்க. அண்ட் வந்து இது முழுக்க முழுக்க உங்களோட தப்பா இல்லை பேப்பர் எவாலுவேஷனில் லெத்தாஜிக்காக இருந்தாங்களான்றது எல்லாமே நமக்கு தெரியல. அதனால் நீங்கள் உங்களை ப்ளேம் பண்ணுறதால எந்த யூஸுமே கிடையாது. ஓகே, என்ன அடுத்தது என்னன்னு பார்த்துட்டு யோசிச்சுட்டு மூவ் பண்ணுறது தான் நல்லது. ஓகேங்களா? சரி, okay friends, keep preparing, all the best. வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். ஓகேங்களா? ரொம்ப ஃபீல் பண்ணிவிட்டு இது பண்ணிகிட்டு இருக்காதீங்க. பார்க்கலாம். Thank you. பார்த்துக்கலாம் எதுனாலும்.